என்னுடைய மூதாதையர்களில் ஒருவர் என்னுடைய தாய்க்கு தந்தை என்று வைத்துக் கொள்ளலாம். எனக்கு மிகவும் விருப்பமான என்னுடைய தாத்தா, நான் சின்ன குழந்தையாக இருந்தபோது என்னை மடியிலே வைத்து கொஞ்சி நான் அழும்போது என் தாய் தந்தையரை விட என்னை மிகவும் இனிமையாக, கனிவாக, சந்தோஷமாக எனது அழுகையை நிப்பாட்டி எனக்கு வேண்டிய விஷயங்களையெல்லாம் வாங்கி கொடுத்து, எனக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்தி என்னை வாழ்நாள் முழுவதும் அவரை நினைத்து பார்க்க வைக்கின்ற அளவிற்கு அன்பு செலுத்திய கடவுளை விட நான் விரும்புவது என் தாத்தாவை என்று வைத்துக் கொள்வோம். அவர் என்னை நேற்றைக்கு அழைத்துச் செல்கிறார் ரோட்டிலே. என் கண்முன்னே என்னை விட்டுவிட்டு அவரை மட்டும் ஒரு பஸ் இடித்து கொன்று விட்டது. என் தாத்தா ஏற்கனவே இறந்து விட்டார், நான் ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். அப்படி என் கண்முன்னே துடிக்க துடிக்க எனக்கு இவ்வளவு ஒரு நேசமான, அன்பான, பாசமான, என் உறவான ஒரு உயிர் அவஸ்தைப்படுகின்ற ஒரு விஷயத்தை பார்த்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது என்று அந்த வரியை எடுத்துக்கொள்ளலாமா? சரி, இன்றைக்கும் அதுபோலவே ஒரு சம்பவம் நடக்கிறது. அதையும் கிருஷ்ணர் பார்த்து எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. இன்று காலை எனக்கு வேண்டப்பட்ட ஒரு நண்பரின் வீடு இடிந்து விழுந்து விட்டது என்ற செய்தி வருகிறது. அவர் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் என்று வைத்துக் கொள்வோம். அதுவும் உண்மையல்ல, நான் ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். அல்லது இன்று நான் காலையிலே இன்றைக்கு நடந்து போகும்போது என் காலிலே ஒரு பைக் ஏறிவிட்டது, கால் எலும்பு ஒடிந்து விட்டது. உடனே கிருஷ்ணர் பார்த்து சொல்லி, எது நடக்கிறதோ அது மிகவும் நன்றாகவே நடக்கிறது. இப்போது நாளை நான் என்றோ ஒரு நாள் சாகத்தான் போகிறேன், இறக்கத்தான் போகிறேன். அதனையும் கிருஷ்ணர் பார்த்து, நீ சாகப் போகிறாய், எனவே எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இந்த மூணுமே எனக்கு பிடிக்காத விஷயங்கள் அல்லவா? என்ன இவர் கடவுளாக இருந்து கொண்டு இப்படி ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கிறாரே என்று நாம் நினைத்துக் கொள்ளலாமா? அப்படி என்றால் அந்த வரிகளிலே உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? அங்கேதான் பகவத்கீதையிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரியிலும் பகுத்து உணரக்கூடிய, எது சரி எது தவறு என்று பகுத்து உணரக்கூடிய அந்த விவேகம் உள்ளவர்களினுடைய அந்த அறிவு செயல்படுகிறது என்றால் அதை எழுதியவர்களுடைய அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கும்?